Sarathkumar அண்டு தேவயானி இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு அழகான குழந்தைகள் இருக்காங்க. ஒன்னு வந்து Siddharth, இன்னொன்னு வந்து MeethaRaghunath. இவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு கனவு என்னன்னா வந்து எப்படியாவது ஒரு சொந்தமான வீடு வாங்கணும் அப்படிங்கிறதான் இவங்க வாழ்நாள் லட்சியமாவே இருந்துச்சுங்க. அதனால இவங்க கொஞ்சம் கொஞ்சமா காசெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. சேர்த்து வச்ச காசை அப்படியே கொண்டு போய் வீடு வாங்கினாங்களா இல்லையா, இல்ல இந்த சேர்த்து வச்ச காசை எல்லாத்தையும் எப்படி வீணடிச்சாங்க, இந்த வீடு வாங்க போற கேப்ல என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு, கடைசியில இவங்க வீடு வாங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையேங்க.
நம்ம ஃபியூச்சர்ல வீடு கட்டுறப்போ பெரிய வீடா கட்டுறோம்.
Siddharth வந்து Sarathkumar அவர்கள் சொல்லுவாப்புல, அப்பா மாதிரி ஆயிராதப்பா, உன்னோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ற சீன்கள்லாம் பாத்தீங்கன்னா கண்ணுல இருந்து தண்ணி வர வச்சிருச்சுன்னே சொல்லலாம். Siddharth அவர்களுமே வந்து Sarathkumar அவர்கள்ட்ட வந்து அப்பா சாரிப்பா அப்படிங்கிற அந்த சீனா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
அப்பா மாதிரி ஆயிராத, என்ன மாதிரி ஆயிராத, என்ன மாதிரி ஆயிராதப்பா.